அடி மயிலு, இந்த மரம்லாம் இல்லாட்டி ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. பாரு, இந்த மரம்லாம் வச்சங்காட்டி தான் இப்ப பரவாயில்ல, நிழல்ல வந்து நிக்கிற மாதிரி இருக்குது.
ஆமா, அதை சொல்லு.
ஆ, இல்லாட்டி இந்த நிழல்ல நிக்க முடியுமா?
இல்லைன்னா வச்சுக்கோ காஞ்சி கருவாடாயிருவோம். ஐயோ சாமி, ஐயோ பயங்கரமா அடிக்குது.
வெயில் இப்ப பாரு, மழை பெஞ்சு ஓஞ்சு வெயில் பாரு எப்படி க- கொளுத்துது பாத்தியா?
அக்கனி முடிஞ்சது அக்கனி முடிஞ்சுங்கிறாங்க, இன்னும் முடியல போல.
ஆ, அக்னி முடிஞ்சு இப்படி கொளுத்திட்டு இருக்குது பாத்தியா?
நாம முடிஞ்சிட மாட்டேங்குது அடிக்கிற வெயில்ல.
ஆ, நம்ம முடிஞ்சிட மாட்டேங்குது.
சைலு, ஐயோ சைலு, சைலு, ஐயோ
என்ன மைனாக்கு வாய் மைனா வாய்ஸ் கேக்குது. ஐயோ அம்மா,
ஐயோ அம்மா,
மயிலக்கா, ஐயோ சைலக்கா, மயிலக்கா,
ஏன்டி?
ஐயோ அப்பா,
சந்தோஷமான விஷயம்.
சரட்டு சரட்டுன்னு வந்து நிக்கிறீங்க. இந்த வித்தியை எங்க பாக்கத்துக்கிட்ட?
ஐயோ சந்தோஷமான விஷயம்.
அட என்ன சந்தோஷமான விஷயம் கர்மம்.
ஐயோ நான் எப்படி சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்?
என்னம்மா சந்தோஷம்? அட
என்னடி பாய்
ஐயோ
வாயில தாம்மா சொல்லணும்.
வாயில தான் சொல்லணும்.
ஐயோ எனக்கு வாயு வரல, மூச்சு வரல, பேச்சு வரல, அவ்வளவு சந்தோஷமான விஷயம். எனக்கு சந்தோஷமான விஷயம் அக்கா.
ஆனா என்ன சந்தோஷமான விஷயம் கர்மம்? என்னடி இது இப்படி இப்ப சந்தோஷமான விஷயம் சந்தோஷமான விஷயம்?
ஏக்கா அடிக்கிற?
பின்ன என்னத்தான் அடிக்கிற?
பின்ன விஷயத்த சொன்னாதானே, சும்மா சந்தோஷமான விஷயம் சந்தோஷம்.
நான் நான் ஒரு நல்ல விஷயம் தானே சொல்ல வந்தேன், இப்படி அடிக்கிறேன் அக்கா?
என்ன நாசி நல்ல விஷயம் சொல்லு முதல்ல.
சரி சொல்றேன் இருக்கா. நான் யாரோட ஃபேனு?
நம்ம லாரன்ஸ் அண்ணாவோட ஃபேனு.
அந்த லாரன்ஸ் அண்ணா எனக்கு கால் பண்ணியிருந்தாருக்கா.
ஆ பாரு பைத்தியம், எங்கேயாவது எங்கேயாவது தூ- தூக்குது,
லாரன்ஸ் அண்ணா உங்களுக்கு கால் பண்ணியிருந்தாரா?
ஆமா,
ஏதாவது கரண்டுக்குது போச்சான்னு தெரியல.
என்னடி
என்ன
என்ன வளரிட்டு இருக்கிற வந்தீங்க? லாரன்ஸ் அண்ணா உனக்கு கால் பண்றாரா?
நிஜமாதாக்கா?
நிஜமாலுமே?
நிஜமாலுமாவா? ஏ ஃபேக் ஐடியா உட்காந்து இருக்குண்டி, லூஸ் மாதிரி வளரிட்டு இருக்காத.
ஃபேக் ஐடின்னு தாக்கா நானும் நினைச்சேன்.
ஆ வீடியோ காலா?
அப்புறம் வீடியோ கால்ல பேசினேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அவர் லாரன்ஸ் அண்ணான்ட்டு.
பாருடி, வீடியோ கால் பண்ணிருக்காங்களாமா?
ஆ
ஆ நான் இல்லாம போயிட்டேன் பக்கத்துல.
அதை விட இரு இரு, அவசரப்படாத அவசரப்படாத, இன்னும் பெரிய விஷயம்லாம் இருக்குது.
அடடா, இருந்தா அந்த அண்ணங்கிட்ட நாங்களும் பேசியிருப்போமே.
ஆ ஆ
லாரன்ஸ் அண்ணா நம்மளை மீட் பண்ண கூப்பிட்டு இருக்கிறாருக்கா.
என்ன சொல்ற?
அடே அப்பா,
ஆமா ஆமா
நிஜமாலுமேவா? ஏமா ஐலு, சந்தோஷமான விஷயம் டி, ரொம்ப ரொம்ப
ஐயோ பரவாயில்லையே.
ஆமா.
சந்தோஷமான விஷயம். சரி அதெல்லாம் இருக்கட்டும், எங்க மீட் பண்றது?
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க. எந்த ஊரு சொல்லுங்க.
மயிலக்கா, சென்னைக்கு கூப்பிட்டு இருக்கிறாரு லாரன்ஸ் அண்ணா மீட் பண்றதுக்கு.
வா, நம்ம சென்னை போப் போறோமா?
பாரப்பா,
ஏ நாங்க
ஆமா,
போயிட்டு வாங்க போயிட்டு
சென்னை போப் போறோமே,
நாங்க சென்னை போக போறோம்.
வாங்க போயிட்டு வாங்க.
நாங்க சென்னை போப் போறோம்.
I very happy. Start music.
அடைச்சி நீங்க சென்னை போங்க, கோயம்புத்தூர் போங்க, என்னையே சடங்குக்கு வந்தப்ப வயிற்று சுத்தமா சுத்துறீங்க.
சந்தோஷத்துல ஒரு ஆர்வத்துல தான் சுத்துறேன்.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, சந்தோஷமா போயிட்டு
போயிட்டு வரேன், பாய்
போயிட்டு
வாங்க.
பாய்.
வரோம்.
ஆ, நான் அந்த அண்ணாவை கேட்டதா சொல்லுங்க.
வாடி போலாம். சரி சரி,
கண்டிப்பா நாங்க செல்ஃபி எடுத்து அனுப்புறோம்,
சரி, ஆ அனுப்புங்க
பாய்
சரியா?
அனுப்புங்க. முடிஞ்ச
கண்டிப்பா
பாய்.
என்னையும் காட்டுங்க, அந்த அண்ணனை பாத்துக்கிறோம்
சரி சரி,
கண்டிப்பா.
போன்லயாவது.
பாய்.
பாய்.
சென்னை போறேன் பாய், நான் சென்னை போறேன் பாய் பாய் பாய்.
என்ன பெணாத்திட்டு இருக்கு தூக்கத்துல? சென்னை போறானா தூக்கத்துல? ஏண்டி எதுக்கு பண்ணிட்டு இருக்கிறீங்க? சென்னை போறானா? சென்னை எது சென்னைக்கு போற?
ஐயோ அக்கா, சென்னை போற மாதிரி கனவு கண்டக்கா.
என்ன சென்னை போற மாதிரி கனவு கண்ட?
இல்ல, என் கனவுல லாரன்ஸ் அண்ணா கூப்பிட்டு மீட் பண்ற மாதிரி கனவு கண்டக்கா.
ஆ. லாரன்ஸ் அண்ணா வந்து நம்மள வந்து கூப்பிட்டு இருக்காரு சென்னைக்கு மீட் பண்றதுக்கு நம்மளைய.
ஆமா. உம்
ஆடி போடி போடி போக்கத்தவளை.
ஐயோ ஐயா,
காலங்காத்தால துணி துவைக்கல, பாத்திரம் கழுவல, லாரன்ஸ் அண்ணா கூப்பிட்டாராமா. லாரன்ஸ் அண்ணா கூப்பிடும் போது போய்க்கலாம், முதல்ல போய் பாத்திரத்தை போய் கழுவு போ.
ஐயோ ஐயா.